ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தின் மூன்றாவது வாரத்திலே மகிழ்ச்சி என்கின்ற வாரத்திலே நாம் இருக்கின்றோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மகிழ்ச்சியோடு நம்மை மனமாற அழைப்பினை விடுக்கின்றார். இன்றைய இறை வார்த்தை வழியாக இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கையிலே மெஸ்ஸியாவின் மீட்பு எளியவர் அனைவருக்கும் வாக்களிக்கப்படும். வெளியோருக்கும் வரி தண்டுபவருக்கும் பாவிகளுக்கும் அனைவருக்குமே மெஸ்ஸியா ஒருவர் வருவார், அவர்களை அனைவரையும் மீட்டெடுப்பார் என்கின்ற இறை சிந்தனையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மெஸ்ஸியா அனைவருக்கும் பொதுவானவர் என்பதை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் என்று இன்றைய இறை சிந்தனையாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியிலே நாம் இரண்டு விதமான மகன்களை பார்க்கின்றோம். லூக்கா நற்செய்தியிலே பார்க்கின்ற போது இரண்டு விதமான மகன்களை பார்ப்போம். அந்த ஊதாரி மைந்தன் கதையிலே அதிலே இளைய மகன் முதலிலே செல்வான். இளைய மகன் முதலிலே சென்று தன்னுடைய தந்தையிடம், அப்பா, சொத்தில் பாதி எனக்கு பிரித்து கொடு என்று கேட்பான். இன்றைய நற்செய்தியிலே, இன்றைய மத்தேயு நற்செய்தியிலே தந்தை அவர்கள் மூத்த மகனிடம் முதலில் செல்கின்றார். மூத்த மகனிடம் முதலில் சென்று, தம்பி, தோட்டத்திற்கு செல் என்கின்றார். ஆனால் நான் செல்ல மாட்டேன் என்று ஒப்புடாக சொல்லிவிடுகின்றார். அவருடைய மனதில் தோன்றுவதை அவர் சொல்லுகின்றார். ஆனால் பிறகு அவன் மனம் மாறி தன் தந்தையின் சொற்படி நடப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இளைய மகன் நான் போகின்றேன் என்று பெருந்தன்மையோடு அவன் சொல்லுகின்றான். ஆனால் அவன் செல்லவில்லை. இந்த இரு மகன்களில் நீ எவனாக இருக்க விரும்புகின்றாய் என்றுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று நமக்கு வைக்கின்ற ஒரு வினாவாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறேன் அல்லது செய்ய மாட்டேன் என்று கூறிவிட்டு நாம் பிறகு மனம் மாறுவதை நாம் பார்க்கின்றோம். அதை தான் இயேசு இன்று நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். நாம் மனம் மாறுவதற்கு தயாராக இருக்கின்றோமா, அல்லது அந்த மனம் மாறுவதற்கு நாம் தயாராக இல்லாமல் இருக்கின்றோமா என்று நம்மையே நாம் அலசி பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கின்றது. இன்றைய நற்செய்தியை தொடங்குகின்ற போது இயேசு தலைமை குருக்களையும் மக்களின் மூப்பர்களையும் நோக்கி இந்த நிகழ்ச்சியை சொல்லுகின்றார். இந்த இரண்டு மகனுடைய நிகழ்ச்சியை சொல்லுகின்றார். இறுதியாக இன்றைய நற்செய்தியிலே அவர் இவ்வாறாக முடிக்கின்றார். வரி தண்டுவோரும் விலை மகளிரும் உங்களுக்கு முன்பாகவே இறையாட்சிக்கு சென்று விட்டார்கள். ஆக பெரிய பெரிய பாவிகள் அனைவரும் இறையாட்சிக்கு சென்று விட்டார்கள். அவர்கள் மனம் மாறிவிட்டார்கள். அவர்கள் சொல்வதை அனைத்தையும் கேட்டார்கள். அவருடைய வாழ்க்கையிலே அனுபவித்து விட்டார்கள். நீங்கள் இன்னும் மனம் மாறாமல் இருக்கின்றீர்கள் என்று இந்த தலைமை குருக்களையும் மூப்பர்களையும் பார்த்துதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வினாவினை வைக்கின்றார். பிரியமானவர்களே, பெரிய பெரிய பாவிகள் அனைவரும் உடனடியாக மனம் மாறிவிட்டார்கள். ஆனால் நீங்கள் பக்தர்கள், நான் புண்ணியவாதி என்றெல்லாம் கூறிய இந்த தலைமை குருக்கள், தலைமையிடத்திலே முதலிடத்திலே ஐராக்கிலே இருப்பவர்கள் இன்னும் மனம் மாறவில்லை என்றுதான் அவர்களை பார்த்து இந்த இரண்டு மகனுடைய இந்த உவமையை முன்வைக்கின்றார். ஆக நாம் நம்மையே நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். நான் நேர்மையானவன், நீதியானவன், மனம் மாறிவிட்டேன், நான் செய்வது அனைத்தும் சரி என்றெல்லாம் நம்மையே நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். நான் முழுமையாக மனம் மாறிவிட்டேன் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் முன்னிலையில் நாம் எவ்வாறாக இருக்கின்றோம் என்று இன்னும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு நாட்கள் கொடுத்திருக்கின்றார் மனம் மாறுவதற்காக. ஆக நாம் நம்மை நாம் ஆண்டவரிடத்தில் முழுமையாக ஒப்பு கொடுத்து, இந்த பெரிய மகன் நான் செல்லவில்லை என்ற பிறகும் அவன் எவ்வாறு தன்னை முழுமையாக அறிந்து அதன் பிறகு மனம் மாறி ஆண்டவருடைய சொற்படி நடந்து அவன் தன்னுடைய இறையாட்சிக்குரிய பணியினை செவ்வனே செய்தானோ, தோட்டப்பணியை செவ்வனே செய்தானோ, அதே போன்று நம்மை நாம் ஆண்டவருடைய இறையாட்சிக்கு உட்படுத்தி ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய நாம் முற்பட வேண்டும் என்று தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். இறைவனுடைய அருளும் இறைவனுடைய ஆசீர்வாதமும் இந்த மகிழ்ச்சியின் வாரத்தில் நமக்கு நிரம்ப கிடைக்கட்டும். ஆமென்.